நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் குறைந்து பகல் நேரங்களில் அவ்வப்போது மேகமூட்டத்துடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையானது பெய்து வருகிறது. அதே போல மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிதமான மழை பெய்து பெய்தும் கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக எடப்பள்ளியில் நான்கு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழையும், பந்தலூரில் நான்கு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழையும், உளிக்கல்லில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், உதகையில் ஒன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை என ஒட்ட மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி பத்து மில்லிமீட்டர் மழையானது பெய்துள்ளது. இந்த நிலையில் உதகையின் அன்பு பள்ளத்தாக்கு என கூறப்படக்கூடிய லவுடேர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று காலை முதல் அடர்ந்த வெண்மேகமூட்டமானது சூழ்ந்து காணப்பட்டதோடு மட்டுமல்லாமல் குடியிருப்புகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் சாலைகள் முழுவதும் இந்த மேகமூட்டமானது சூழ்ந்து காணப்பட்டது. இதனால் சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத அளவிற்கு கடும் மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களில் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டவாறு மலைப்பாதையில் வந்து மெதுவாக இயக்கிச் சென்றனர். அதே போல கடும் மேகமூட்டம் காரணமாக குளிர் காலநிலையானது நிலவி வருவதால் தேயிலை பறிக்கும் கூடிய தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது வெகுவாக பாதிப்படைந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. உதகை அருகே உள்ள அதிகரட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து இயக்கப்படாததால் உதகை அரசு போக்குவரத்து கழகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, வணக்கம். பல ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வந்த பேருந்து தற்போது இயக்கப்படாததால் அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எதனால் இது இயக்கப்படவில்லை, அதற்கான காரணங்கள் என்ன சொல்லுங்க?
மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அமைந்துள்ள அதிகரட்டி கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படுகரின குடும்பங்கள் வந்து வாழ்ந்து வருகின்றனர். இக்கிராமத்திற்கு கடந்த பல ஆண்டுகளுக்கும் மேலாக இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து சேவை கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்டு வேறு பகுதிக்கு இயக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் காலை மற்றும் மாலை நேரங்களில் இயக்கக்கூடிய இந்த அரசு பேருந்து சேவையானது இல்லாததால் உதகை, குன்னூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அரசு மற்றும் தனியார் அலுவலக பணிகளுக்கு செல்வோர், அத்தியாவசியம் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பேருந்துகளுக்காக கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்களுக்கிடையே நடந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலையானது தற்போது ஏற்பட்டுள்ளது. இதனால் தங்கள் கிராம பகுதிக்கு இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து முறையாக இயக்கக்கோரி மாவட்ட நிர்வாகத்திற்கும் உதகை போக்குவரத்து கழகத்திற்கும் கிராம மக்கள் பலமுறை வந்து மனு அளித்துள்ளனர். ஆனால் தற்போது வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் அரசு போக்குவரத்து கழகத்தை கண்டித்து இன்று அதிகரட்டி கிராமத்தைச் சேர்ந்த படுகரின மக்கள், பள்ளி மாணவர்கள், பெண்கள் என கொட்டும் மழையில் குடைகளை பிடித்தபடி தங்கள் கிராம பகுதி வழியாக செல்லும் அரசு பேருந்தை வந்து சிறைப்பிடிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கிராம பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஒன்று இன்று காலை முதல் நிலவி வரும் நிலையில் இப்பகுதியில் வந்து கிட்டத்தட்ட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து கிராம பகுதியில் ஒன்று குவிந்துள்ளனர். போராட்டம் காரணமாக இன்று காலை முதல் கிராமம் வழியாக இயக்கப்படும் இரண்டு பேருந்துகள் வந்து தகவல் அறிந்து மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டுள்ளதால் கிராம பகுதியில் கொட்டுமலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தொடர் போராட்டத்தில் வந்து கிராம மக்கள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுடன் உதகை போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது வரை பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் அப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
குன்னூருக்கு வந்துட்டு இந்த வழியில முட்டாடு போயிட்டு வர்ற மாதிரி பேசிட்டீங்களாமா? இல்லை சார், நாங்கள் வந்துட்டு ஒரு அன்பு ரிக்வெஸ்ட் என்னன்னா, இப்படி வர்றப்போ அதே பத்து ஸ்டேஷன் தாண்டி வரல சார். அங்கே குன்னூருக்கு வர்றப்போ.
மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் செல்ல
மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு.